அனைவருக்கும் வணக்கம். இன்று கும்பராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்க ரொம்ப தன்னம்பிக்கையோடு இருப்பாங்கங்க. நல்ல புத்திசாலி, தைரியசாலின்னு வாங்கல, அதெல்லாம் கும்பராசிக்கு பொருந்தும். ஒரு விஷயத்தை சீக்கிரமாக கற்றுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குது. குயிக் லேர்னர்னுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க. கும்பராசியில் பிறந்தவங்க எப்போதுமே ஃபஸ்ட் ரேங்க் இந்த மாதிரி தான் எடுப்பாங்க. கொஞ்சம் டாப்பராக இருப்பாங்க.
அவங்க
வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்து வரவங்க தாங்க கும்பராசிக்காரங்க. தனிமை விரும்பி கொஞ்சம் தனியாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. யாரும் இல்லாமல் அமைதியாக டிவி பார்த்துக்கிட்டு, அமைதியாக சாப்பிட்டுக்கிட்டு, அமைதியாக வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க. கொஞ்சம் நீட் அண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. வீடுமே ரொம்ப நீட்டாக அண்ட் க்ளீனாக இருக்கணும். அந்தமாரி பக்தி, ரொம்ப பக்தி உள்ளவங்கங்க கும்பராசிக்காரங்க. சாமி முருகன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. பொதுவாக கும்பராசிக்காரங்களுக்கு எந்த சாமி பிடிக்கும்னு கேட்டு பாருங்கள், கும்பராசிக்காரங்க முருகன் சாமியை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
கும்ப
கும்பராசிக்கு ராசிநாதன் யாருன்னா சனி பகவான் தாங்க. கும்பராசி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்கங்க. எப்படா விடிவு காலம் பிறக்குன்ற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. பொதுவாக இந்த கும்பராசி வந்து இந்த ஜாதகம், ஜோசியம் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க தான் இருப்பாங்க. ஆனால் இந்த 7 வருஷத்தில் அவங்க படாத கஷ்டப்பட்டதுனால யாராவது ஒருத்தவங்களாவது நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு பார்க்குற நிலமையே வந்துருச்சுங்க அவங்களுக்கு. ஒவ்வொரு வருஷம் பிறக்கிறப்பையும் இந்த வருஷம் நம்ம நல்லா இருக்க மாட்டோமா, இந்த வருஷம் நம்ம நல்லா இருப்போம், இதுக்கப்புறமா நல்லா இருக்க மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏங்குற காலமே அவங்களுக்கு வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டாங்க.
2000
2025 யாருக்கு நல்ல வருஷம்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு தாங்க. நடக்கிறது எல்லாமே இனி நல்லதாகவே நடக்க போகுது. கெட்டதெல்லாம் விலகி நல்லது தான் பிறக்க போகுது. பணத்துக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு பணம் போதும் போதுன்ற அளவுக்கு வரப்போகுதுங்க. போதும்னு சொன்னாலும் நிற்காத அளவுக்கு பணம் வரப்போகுதுங்க. ஒவ்வொரு பிரச்சனையாக சால்வ் ஆகிட்டே வரப்போகுது. ஒரேடியாக எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு நான் சொல்ல, ஒரேடியாக பிரச்சனை தீர்ந்துட்டா அப்புறம் சாமிலாம் எதுக்குங்க? ஒவ்வொரு பிரச்சனையாக நமக்கு சால்வ் ஆகிட்டே வரப்போகுது. யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது. சொத்து பிரச்சனை இருந்தால் அதுவும் நீங்க போகுது. பணப்பிரச்சனை இருந்தால் அதுவும் நீங்க போகுது. எல்லா பிரச்சனையும் ஒவ்வொன்றா இந்த ஒரு வருஷம் சரியாகி நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்கங்க. கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் சந்திரன் நிற்கும் போது புத்தாண்டு பிறக்கிறது. கௌரவ பொறுப்புகள் தேடி வரும். சொந்த ஊரில் மதிப்பு கூடும். கோயில் திருவிழாக்களை முன்னின்று நடத்துவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். ஷேர் கமிஷன் வகைகளில் பணம் வந்து சேரும். சகோதரர்களுக்கு திருமணம் சிறப்பாக முடியும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிகம் அக்கறை கொள்வார்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புத்தாண்டு பிறக்கும் போது செவ்வாய் ராசிக்கு 6ஆம் வீட்டில் நிற்பதால் தொட்டது துலங்கும், கெட்டது விலகும். வெகு நாட்களாக இருந்து வந்த உங்களின் வீடு வாங்கும் கனவு இப்போது நிறைவேறும். உங்களில் சிலர் வெளிநாடு செல்வீர்கள். இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும்.
உங்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும். தாய் வழியில் மதிப்பு மரியாதை கூடும். தாய்மாமன் அத்தை வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். கமிஷன்கள் வகைகளால் லாபம் அடைவீர்கள். இந்த ஆண்டு சனியின் சஞ்சாரப்படி அவர் ஜென்ம சனியில் நிற்கும் நிலை வீண் வம்பு வழக்குகளில் தலையிடும்படியான சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு உடல்களில் பாதிப்புகள் ஏற்படும். கைகால் வலி, மாரடைப்பு போன்ற பாதிப்புகள் வந்து நீங்கும். சாப்பாட்டுகளில் உப்பை குறைத்து உங்கள் இயல்புக்கு மாறாக நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்காதபடி செலவுகள் இருக்கும். யாரையும் எடுத்தறிந்து பேச வேண்டாம். வழக்கை நினைத்து கவலைப்படாதீர்கள். ஏப்ரல் 25 வரை உங்கள் ராசியில் 2ஆம் வீட்டில் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் நிற்பதால் எதிலும் பிடிபற்ற பிறர் மீது நம்பிக்கையின்மை, வீண் விரயம் வந்து செல்லும். சாதாரணமாக பேச போய் சண்டையில் முடியும். வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். ஏப்ரல் 26 முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்குள் ராகுவும் 7இல் கேதுவும் அமர்வதால் எதிலும் ஒருவித பயம், படபடப்பு, ஒற்றை தலைவலி, செரிமான கோளாறு வந்து செல்லும். வாய்வு தொந்தரவால் நெஞ்சுவலியும் வரும். அவ்வப்போது யாரை நம்புவது என்கின்ற மனக்குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். கணவன் மனைவிக்குள் வரும் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். வீண் சந்தேகத்தை விலக்கி கொள்ளுங்கள். ஈகோவை தவிர்க்க பாருங்கள். மே மாதம் 10ஆம் தேதி வரை குரு உங்கள் ராசியில் 4ஆம் வீட்டில் நிற்பதால் வேலை சுமையால் எப்போதும் பதற்றத்துடன் காணப்படுவீர்கள். வீட்டை கூடுதல் செலவு செய்து சீர் செய்ய வேண்டியது வரும். வாகனம் அடிக்கடி தொந்தரவு தரும். குடும்பத்தில் தாயாருடன் மோதல்கள், அவருக்கு மூச்சுப்பிடிப்பு, மூட்டு வலி வந்து நீங்கும். தாய் வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். மே 11 முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்கு குரு 5ஆம் வீட்டில் வந்தமர்வதால் மன இறுக்கங்கள் நீங்கும். பண பற்றாக்குறை அகலும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டும். உங்களில் சிலர் புது வீடு கட்டுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வருமானத்தை உயர்த்த புது புது வழி கிடைக்கும். சிலருக்கு மழலை பாக்கியம் கிடைக்கும். விஐபிக்கள் அறிமுகங்கள் கிடைக்கும். அவர்களால் ஆதாயம் உருவாகும். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். மகனுக்கு எதிர்பார்த்த குடும்பத்திலிருந்து நல்ல பெண் அமைவார்கள். மகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரிகள் பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்க பாருங்கள். பெரிய முதலீடுகளை போட்டு சிக்கிக் கொள்ளாதீர்கள். வேலை ஆட்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது.
பங்குதாரர்களால் விரயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ரியல் எஸ்டேட், கமிஷன், அரிசி, எண்ணெய் மண்டி மூலம் லாபம் உண்டு. புது ஏஜென்சி எடுப்பீர்கள். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவார்கள். உத்தியோகஸ்தர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்கள். கால நேரம் பார்க்காமல் உழைக்க வேண்டி வரலாம். அரசு துறைகளில் இருப்பவர்கள் முக்கிய பொறுப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வழக்குகள் நெருக்கடிகள் வந்து நீங்கும். கணினி துறையில் இருப்பவர்கள் வேலை அதிகம் என்று சலிப்படைய வேண்டாம். ஆதாயம் அதிகம் உண்டு எனலாம். மொத்தத்தில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெற்று தருவதாக இந்த புத்தாண்டு அமையும். ஒரு முறை குடும்பத்துடன் சென்று காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டு வாருங்கள். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று மனதை தேற்றுங்கள். நல்லதே நடக்கும். இதுவரை கும்பராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். வாழ்க வளமுடன்.